ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவரே நம்பலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எப்படி இருக்குன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளராக இவர் முதல்ல இருக்கணும். அப்படி இல்லை. ஏன்னா பாமகவினுடைய தலைவர் அன்புமணியும் அவருடைய மகனையும் போய் இவர் போய் சந்திக்க போறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படி போய் இவங்க போய் சந்திக்க மாட்டாங்க. அவங்க தான் தூது விடுவாங்க, அவங்க வருவாங்க. அதே போல மன்சூர் அலிகானை போய் சந்திக்கிற நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டார் நாடாளுமன்ற தேர்தல் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஒரு கணக்கு போடுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி, அதாவது சிங்கம் வந்து ஒரு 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 விலங்கை வேட்டையாட போகுதுன்னா முதல்ல எங்கே பிடிக்கும்னா குறவாளையை பிடிக்கும். அப்படித்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறவலையை நெறித்து விட்டார்கள். கண்ணு மொழி பிதுங்கிருச்சு. இனிமே எடப்பாடி பழனிசாமியால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏற்கனவே எம்எல்ஏக்களுக்கெல்லாம் பெட்டி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டாரு. இனிமேல் மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், பொதுக்குழு, செயற்குழுன்னு எல்லாத்துக்குமே ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க போறாரு. அப்ப இழிச்சா வாயின்களாக இருப்ப போது தொண்டர்கள் தான். நம்ம என்ன சொல்றோம்னா, அம்மையார் சசிகலா உட்பட ஓபிஎஸ் உட்பட எல்லாருமே பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கீங்க. அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைத்து என்ன பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேண்டும் வேண்டாம் அப்படிங்கிறத தாண்டி பாஜகவுக்குன்னு ஒரு 10 சீட்டு மட்டும் கொடுத்துட்டு மீதி 220 சீட்டை வந்து 224 சீட்டை வந்து நம்ம தீர்மானிக்கணும். தேமுதிகவுக்கு நம்ம கூப்பிட்டு ஒரு சீட்டு, அமமுகவுக்கு கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட சீட்டு, இப்படி கொடுத்து நம்ம தலைமையில கூட்டணி இருக்கணும் அப்படின்னு தொண்டர்களை பேச வைக்கக்கூடிய வலிமை ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கிடையாது, அம்மையார் சசிகலாவுக்கும் கிடையாது. ஏன்னா கையை விட்டு காசு எடுத்து செலவு பண்ணணும். இவர்களால் ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், இவர்கள் வந்து இனி அரசியல் செய்வது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. ஏன்னா அங்க வந்து சிங்கம் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காரு, அவருடைய குரவலையை பிடித்து விட்டது, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ பாரதிய ஜனதா கட்சி திட்டமிடுகிற அத்தனை செயல்களுக்கும் இவர்கள் துணை போகிற ஒரு போக்கு இருக்கு. அதுபோக அமமுகவில் சோழிங்கநல்லூர் பகுதியில் பார்த்திபன் ஒருத்தர் வந்து TTV DHINAGARAN வேட்பாளராக களத்தில் இறக்கி விட்டுருக்கார். உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயம்தான். எப்படின்னா, எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 சீட்டாவது வேணும்னு சொல்லி ஒரு 20 சீட்டாவது கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தில்லான ஆளாக இருந்தால் கேட்பார். நாடாளுமன்ற தேர்தலில் நான் ஒன்று தான் கேட்டேன், 2 கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆண்ட பரம்பரைக்கே உண்டான இழுக்கான நிலைமையை TTV DHINAGARAN செய்து விட்டார். அப்படி ஒரு நிலைமையை செய்யாம 2026 குறைஞ்சபட்சம் ஒரு 25 சீட்டாவது பாஜக கிட்ட வாங்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. அது போக திருச்சியிலலாம் வந்து திருச்சி கிழக்கு அல்லது மேற்கு தொகுதியில ஒரு சீட்டு செந்தில்நாதன் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுபோக வந்து பாரதிய ஜனதா கட்சி திட்டமிடுகிற ஒரு கணக்கு என்னன்னா, பாஜகவுக்கு 50 சீட்டு, பாமகவுக்கு 25 சீட்டு, ஐஜேகே பாரிவேந்தருக்கு 2 சீட்டு, ஜான் பாண்டியனுக்கு 2 சீட்டு, புதிய தமிழக கட்சிக்கு 2 சீட்டு, தேமுதிகவுக்கு 5 சீட்டு, அமமுகவுக்கு ஒரு 15 சீட்டு. அப்போ இவங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 சீட்டை வந்து அதிமுக கிட்ட இருந்து பாஜக வாங்குது. இப்படி ஒரு கொடுமை எங்கேயுமே அதிமுக எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலும் சரி, நீங்கள் ஒரு 100 சீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றோங்கிற ஒரு போக்கு வந்து நடந்ததே கிடையாது. அதுபோக விஜயை நம்பி எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் தண்ணீர் விட்டு ஓடிட்டு இருக்கார். அதாவது உங்களுக்கு 50 சீட்டு கொடுத்துட்றோம், அதாவது பாஜகவுக்கு உங்களுக்கு 20 சீட்டு கொடுத்துட்றோம், விஜய்க்கு வந்து ஒரு 25 சீட்டு, மற்ற கட்சிகள்லாம் சேர்த்து ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு 100 அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு பண்ணி அப்படி போலான்னு பார்க்குறாரு. ஓட்டு வங்கி இத்தனை சதவீதம்னே இன்ன வரலையும் நிர்வகிக்காத, தீர்மானிக்க முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய விஜயை நம்பி அதிமுக இன்னைக்கு பயணிக்குதுன்னா மிகவும் வெட்கக்கேடான ஒரு செயல். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் AMMK கட்சியிலிருந்து AMMK ராமநாதபுரம் மாவட்ட பொருளாளர் கணேசன கட்சியிலிருந்து விலகி EPS முன்னிலையில் இணைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி குறுஞ்செய்தியை நம்ம கைபேசியில பார்க்குறோம். அனுப்பிடுறாங்க நண்பர்கள் அங்கிருந்து. அவர் போறதுக்கு முன்னாடியே அனுப்பிட்டாங்க நமக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ TTV DHINAGARAN வந்து எடப்பாடி பழனிசாமி கூட மறைமுகமாக ரகசிய டீலிங் பேசிட்டு இருக்காருன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு பக்கம் அமமுகவுல இருந்து உள்ளவங்களை பல கோடி ரூபா பணம் கொடுத்து இழுக்கிறாரு, உனக்கு சீட்டுப்பா ராமநாதபுரம் கணேசனா இங்க வா உனக்கு சீட்டு அப்படிங்கிற லெவல்ல கொடுத்து இழுக்கிறாரு அப்படின்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி அடித்து ஆட தயாராக இருக்கிறார். இந்த எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரை TTV DHINAKARAN, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா இவர்கள் 3 பேராலும் அசைக்க கூட முடியவில்லை என்று சொன்னால் இவர்கள் அரசியல் ராஜதந்திரம் என்னாச்சு? 30 ஆண்டு காலமாக அரசியல் அம்மையார் சசிகலா ஜெயலலிதாவோடு இருந்தேன், எம்.என். நடராஜன் அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவை அரசியல்ல முதலமைச்சராக்கி உட்கார வைத்து அழகு பார்த்தேன் என்று பேசிக் கொள்கிற நீங்கள், ஆண்ட பரம்பரை என்று பேசிக் கொள்ளுகிற நீங்கள், இந்த ஒரு எடப்பாடி பழனிசாமியை அம்மையார் சசிகலாவால் சமாளிக்க முடியவில்லை, ஜெயிக்க முடியவில்லை, அந்த கட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்களை தியாகத்தலைவி சின்னம்மா என்றும் சின்னம்மா என்றும் புரட்சித்தாய் என்றும் உங்களை பெரிய அளவுக்கு முகநூல்லையும் யூடியூப்லையும் எக்ஸலத்துலையும் போட்டு பெரிய அளவுக்கு பண்ணிட்டு வர்றாங்களே, அப்படி உங்களுக்காக உழைத்தவர்களுக்கு நீங்க என்ன பண்ண, நீங்க கட்சியை கூட கைப்பற்றுங்க, கைப்பற்றாம போங்க. அம்மையார் சசிகலா அவர்களுக்காக வேண்டிய கோயம்புத்தூர் பகுதியிலலாம் எனக்கு பல பேர் பேசுறாங்க, 20 லட்சம் செலவு பண்ணாங்க, சொந்த வீட்டுல இருந்து இப்ப வாடகை வீட்டுல இருக்காங்க, பொண்டாட்டிக்கு தாலி மஞ்சள் தாலி தாங்க இருக்கு, செயினை அடவு வச்சுட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி என்பது கட்டாய திருமணம் தான். ஒரு பெண் ஒரு ஆண் இருக்காங்கன்னா இவங்களை வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்தெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற போக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய இடத்துல இல்லை. சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தனை பலிகடாவாக்கி நம்ம ஒரு 3 பேர் நல்லா இருக்கணுங்கிற ஒரு அப்படி ஒரு நோக்கத்துல கட்டாய திருமணம் செஞ்சு வைப்பாங்க. பல கிராமங்கள்ல அப்படித்தான் நடக்கும். ஒருத்தனை பழி வாங்கி அதில் நம்ம நல்லா இருக்கணும், குளிர்காயணும், எவன் எக்கேடு கட்டு போனான்னா நாசமா போனா என்ன அப்படிங்கிற நோக்கத்துல பல்வேறு வேலைகள் நடக்கும். அந்த வழியில தான் அதிமுக பாஜக கூட்டணி நடந்திருக்கு. இப்ப கட்டாய திருமணம் போல, என்ன குழந்தை திருமணம் போல அப்படியே ஒரு போக்குகளை வந்து செஞ்சிருக்காங்க. சரி, நீங்க அதிமுக பாஜக கூட்டணியே வச்சாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுமா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் மிகப்பெரிய வெறுப்புல இருக்காங்களே, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட முடியுமே அப்படின்னா வந்துட முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிரச்சாரங்கள் எப்படி இருக்கணும், பிரச்சார வியூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இன்னைக்கு கட்சி இருக்கான்னா கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலும் சரி, ஒவ்வொரு டெண்டர்தாரர்கள் இந்த கட்சியை குத்தகைக்கு எடுத்து நடத்துவது போல இருக்கு. ஒரு மாவட்ட செயலர் இருக்குன்னா அந்த மாவட்ட செயலரோட புகைப்படத்தை போடுறதில்ல, அந்த புரோட்டோகால்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ இவங்க போய் புரோட்டா தான் திம்பாங்க போல இருக்கு. அந்த புரோட்டோகால்ங்கிற முறையிலலாம் இந்த அதிமுக கட்சி இன்னைக்கு விதிமுறைக்குள்ள இல்லை. ஒன்றிய செயலர் ஒரு இடத்துல பதாகை அடிக்கிறாரு, மாவட்ட செயலர் போட்டோ இல்லை, மாவட்ட பொருளாளர் போட்டோ இல்லை, மாவட்ட அவைத்தலைவர் போட்டோ இல்லை, அவர் ஒன்றிய செயலர் போட்டோ மட்டும் பெருசா போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சியில பல பகுதியில் அப்படி நடக்குது. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த விதிமுறை, அந்த பின்பற்றுதல் முறையெல்லாம் வந்து அதிமுகவில் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் துறை சார்ந்து குடிநீர்ல வந்து சாக்கடை கலந்து வந்ததுக்கு 2-3 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கு அப்படிங்கும்போது அங்க அதிமுக இருந்து மாநகரத்துல, திருச்சி மாநகரத்துல அங்க அரசியல் பண்றதுக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை. ஏன்னா நீங்க அதிமுக இருக்கக்கூடியவர்கள் கே நேருவை வந்து சித்தப்பு என்றும் உறவு முறை வைத்து அழைத்துக் கொள்கிற நீங்கள் அவரிடத்துல கமிஷன் வாங்கி கொண்டு எப்படி இந்த கட்சியை நீங்கள் அதிமுக எப்படி வலிமையான ஒரு வேட்பாளராக, வலிமையான ஒரு கட்சி நிர்வாகியாக எப்படி உங்களால் இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இங்கு வந்து மிக ஒரு வெற்று கூடாரமாக இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க. திருச்சி ஒன்றே சாட்சி. திருச்சி மாநகர மாவட்டத்துல சாக்கடை தண்ணி கலந்து வருது குடிநீர் இல்லைங்கிறாங்க. அதை அதிமுக மாநகரத்தில் உள்ளவர்கள் கே நேருவை பெயர் சொல்லி கூட அழைக்க முடியாத திராணியற்ற கோழைகளாக இருக்கிறார்கள். பெயர் சொல்றதுக்கு தானே பேர் இருக்கு. அமமுக புறநகர் தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த செந்தில்நாதன் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாரு, பல புரட்சிகளை செய்கிறார். அது போல மற்றவங்களும் பண்ணுங்க, எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து பண்ணுங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல ஊழல் முறைகேடாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட கூட தைரியம் இல்லாத கோழைகளாக இருந்தால் எப்படி நீங்கள் அரசியல் செய்ய முடியும்? அப்படி ஒரு போக்கு திருச்சி மாநகர் மையப்பகுதியில் இருக்கு. எந்த ஒரு மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர், தஞ்சாவூர், சேலம் போன்ற பகுதியிலலாம் மாநகரம் அப்படி இருக்கக்கூடிய பகுதியில தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ திருச்சியில மகேஷ் பொய்யாமொழி வந்து 2021 காலகட்டங்களில் என்கிட்ட பேசும்போது சொன்னால், தம்பி திருச்சி கிழக்கு தொகுதியில் நான் போட்டிட்டா நல்லா இருக்கும், அப்படி ஒரு செய்தி நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் நம்ம செய்தி போட்டோம். ஏன்னா சொல்றதை தான் நம்ம சொன்னோம், அவருக்கு சாதகமாலாம் நம்ம ஒன்றும் பண்ணல. திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்தி போட்டோம். ஆனால் வாய்ப்பு இல்லை. இனிக்கு வரதராஜ் வந்தார். இப்போ கே என் நேரு விட்ட சமாளிக்க முடியாமல் அவர் வேற தொகுதிக்கு போக போறாரு. திருச்சி கிழக்கு தொகுதியில் இப்போ 2026 அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாலும் கூட வந்தாலும் இங்கே வச்சு அடிச்சு விட்டுருவாங்க. அதனால அவர் வந்து திருச்சி திருவெறும்பூர் தொகுதி அவருக்கு பெற்று. ஏன்னா திருவெறும்பூர் தொகுதியிலே அவரால் சரியாக செயல்பட முடியல. அவருடைய உதவியாளர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய கெட்டப்பெயரை ஏற்படுத்தி விட்டார்கள். நம்ம எதுக்கு சொல்றோம்னா, ஒரு மாநகர அரசியலைத்தான் ஒரு அரசியல்வாதி விரும்புவார்கள். மாநகரம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அப்படி மாநகரத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் முறையாக செயல்படணும், செயல்படலை. கே என் நேருவையோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ பெயர் சொல்லி, மேயரையோ பெயர் சொல்லி ஊழல் முறைகேடுகள் தவறுகள் நடக்கிறது, அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி பேச முடியல. கமிஷன் வாங்கிக்கிறீங்க. அப்போ உங்களையே நம்பி இருக்கக்கூடிய கீழ்மட்ட தொண்டர்கள் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வார்கள். தீய சக்தின்னு அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க. அப்ப திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அதிமுக மாநகரத்தை சார்ந்தவர்கள் இப்படி திமுகவிடம் விலை போவது என்ன? திருச்சியில் ஆவின் பால்ல எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குதுமா? கெட்டுப்போன பால் எந்த அளவுக்கு கெட்டுப்போன பால் 100 லிட்டர்னா 500 லிட்டர்னு பொய் கணக்கு எழுதக்கூடிய போக்கெல்லாம் இருக்கு. பல ஊழல் முறைகேடுகள் இந்த திமுக ஆட்சியில நடக்குது, எல்லா ஆட்சியிலுமே நடக்கும். ஆனால் அதையும் மீறி திராவிட முன்னேற்ற கழகம் சந்தர்ப்ப சூழ்நிலை வசமாகத்தான் ஆட்சிக்கு வரலாமே ஒழிய திறமையால ஆட்சிக்கு வரல. எரியிற கொல்லியில எந்த கொல்லி கம்மியா எரியும்னு எடுத்து மக்கள் சொரிஞ்சுக்குவாங்க. அப்படியான போக்கு தான் தமிழ்நாட்டுல காலங்காலமா நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக, பாஜக, AMMK, தேமுதிக, பாமக இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே நம்ம சொல்லி வந்துட்டோம். அம்மையார் சசிகலா அவர்களே இத்தனை ஆண்டு காலமாக 2021 இந்த அதிமுகவை கைப்பற்றுவேன் கைப்பற்றுவேன் என்று பல பேரை நீங்கள் ஏமாற்றி வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய அழுத்தமான தகவல். அவருடைய உறவினர்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், என்கிட்ட நீங்க பல தடவை சொன்னீங்களா அப்படியே கைப்பற்றுவாங்க, ஒண்ணுமே நடக்கலை. நீங்க ஏதோ உங்களுடைய சொத்துக்களை கைப்பற்றுவதற்காக இந்த வேலைகளை செய்தீர்களா என்று நான் சொல்லவில்லை, உங்களுடைய ஆதரவாளர்களே எனக்கு தொடர்பு கொண்டு சொல்கிறார்கள். ஆனால் எனக்கெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை தனிப்பட்ட முறையில உண்டு. ஏன்னு சொன்னா நான் அரசியலுக்கே வரலன்னு சொல்லி பெங்களூர் ஓடி போனேன். போய் அங்க போய் பெங்களூர்ல படுத்துக்கிட்டு அவங்கள அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அழைச்சிட்டு வந்து அரசியல் பண்ணி அதிகாரத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தது MN Natarajan அவர்கள் தான். அதாவது திவாகர் அவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பக்குவம் பத்தாது. அங்க மன்னார்குடி பகுதியில தண்ணி வராத இடத்துல போர் போட்டு வைரத்தை உள்ள அடக்கி வச்சிருக்கிற உங்களுக்கு கையை எடுத்து செலவு பண்ண முடியாத ஒரு போக்கு இருக்கும்போது நீங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்? அம்மையார் சசிகலா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் MN Natarajan அவர்கள். அவர்கள் மட்டும் இருந்திருந்தால் 2024க்குள்ளாரையே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்கள் உட்கார்ந்திருப்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்கள் வலம் வந்திருப்பார். அப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அந்த ராஜதந்திரம் இப்ப வந்து இருக்கக்கூடிய திவாகர் கிடையாது, டிடிவி கிடையாது, டாக்டர் வெங்கடேஷ் கிடையாது, எல்லாமே வந்து இவர்கள் வந்து சொத்து, காசு, பணம், இதை ஒன்றைத்தான் பணம் தின்னி கழுகுகளாக இருக்கிறார்களை ஒழிய இவர்கள் அரசியலிலே அம்மையார் சசிகலா அவர்கள் உட்கார்ந்த இடத்துல பொதுச் செயலாளராக இருந்து விட்டு போனாரே, அந்த இடத்துல அவரை மீண்டும் உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய உறவினர் இடத்துல எனக்கு தெரிஞ்சு 2 பேர்கிட்ட இருக்கு. 3 எழுத்து பெயர் கொண்ட ஒருவரிடத்திலும் 5 எழுத்து பேர் கொண்ட ஒருவரிடத்திலும் இப்படி இவங்க தான் கடுமையா முயற்சி பண்றாங்க. அவங்களையும் புறந்தள்ளுகிற வகையில விவேக் ஜெயராமனோ ஜெயானந்தோ பல்வேறு சித்து வேலைகளை செய்து அவர்களையும் அவமானப்படுத்தி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனசுதான் ரொம்ப காலங்காலமா வெறுத்து நொந்து போயிருக்காங்க. அவர்களை இனி தேற்றி கொண்டு வருவது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. இனிமேல் அம்மையார் சசிகலா அவர்களும் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து அப்படியே எல்லாம் ஒன்னா இணைஞ்சு அரசியலை சந்திச்சாலும் இனி அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி ஒன்றாகவே இணைந்தாலும் உள்ளடி வேலை பார்த்து காயடிச்சு அதிமுகவை தோற்கடித்து விடுவார்கள், நம்ம பதவியும் காலி பண்ணி விட்டுருவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொண்டுதான் யாரையும் சேர்த்துக்க வேணாங்கிற முடிவுல இருக்கார். எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்றார், பணத்தை அடிச்சு செலவு பண்றார். ஏன் அந்த பணம் அம்மையார் சசிகலாட்ட இல்லையா, ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இல்லையா? நான் கேட்கிறேன், வெளிப்படையாவே கேட்கிறேன். உங்களுக்கு ஆதரவா அத்தனை ஆண்டு காலமாக நம்ம செய்தி போட்டுக்கிட்டு வந்தோமே, எனக்கு பலன் கிடைச்சிச்சு பலன் கிடைக்கலங்கிறது வேற விஷயம், உங்களை வச்சு நம்ம இல்லை. ஆனா ஒரு விஷயம், இந்த அம்மையார் சசிகலா அவர்களிடத்துலையும் ஓ பன்னீர்செல்வத்திலையும் அம்மையார் சசிகலாட்ட 5 லட்சம் கோடி இருக்குங்கிறாங்க, ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி இருக்குங்கிறாங்க. ஏன் செலவு பண்ணி பிடிக்க வேண்டியதானே? இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 5 சீட்டோ 4 சீட்டோ கொடுத்தா கூட, ஏங்க 4 எதுக்குங்க 2 போதுங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் அவர் மகனுக்கும் சீட்டு கொடுத்தா கூட போதும், பேசாம வாழாட்டிக்கிட்டு இருந்துருவார். நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், நீங்க ஆண்ட பரம்பரை என்று ஓ பன்னீர்செல்வமும் அம்மையார் சசிகலா அவர்களும் இனி ஒருபோதும் சொல்லார்கள், அவர் தரப்பினர்கள் இனி சொல்லவே சொல்லாதீர்கள். பேசாம அவங்க தனி கட்சி கூட ஆரம்பிச்சிருந்துருக்கலாமே. இன்னைக்கு KC Palaniswami என்ன பண்றாரு, தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேங்கிறாரு. அவருக்கு இருக்கிற தில்லு கூட இவங்களுக்கு இல்லையே. காரணம் என்ன? அம்மையார் சசிகலா அவர்களை பொறுத்தவரையிலையும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னால் பிளவுபட்டு விடக் கூடாது என்பதில் மட்டும் தெளிவா இருக்கார். உண்மையாகவே அம்மையார் சசிகலா அவர்கள் வீரம் விவேகம் அதெல்லாம் விட்டுருங்க. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு என்ன நோக்கம்? இந்த கட்சி நம்மளால ஒன்னா இணையணும், ஆனா நம்மளால பிரியக்கூடாது, நம்மளால இந்த கட்சி பிளவுபடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல இருக்காங்க. ஆனால் அந்த நல்ல நோக்கத்துல இருக்கிற அவங்களுக்கு டாக்டர் வெங்கடேஷோ, திவாகரனோ, ஜெயானந்தோ, விவேக் ஜெயராமனோ இவங்கெல்லாம் வந்து உறுதுணையா இல்லை. விவேக் ஜெயராமன்கிற ஒரு நபர் யாரு? அவர்லாம் வந்து இளவரசி, இவங்கெல்லாம் வந்து என்ன என்ன கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க? இவ்வளோ கோடி சொத்து இருக்கு, இளம் வயசுல இருக்கீங்க, துடிப்போட தமிழ்நாடு முழுவதுமாக நீங்கள் சென்று ஒரு பரப்புரை செய்து அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைத்து அவங்களுக்கு பொற்கிளி மாதிரி நலிவடைந்த தொண்டர்களுக்கு நம்ம ஒரு 50,000 50,000 கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த அதிமுக தொண்டர்களை ஒரு ஒருங்கிணைப்பு குழுவா கொண்டு வந்து நீங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இருந்திருக்கணும். உங்கள்கிட்ட ஒரு குழு இருந்தா தானங்க பேச்சுவார்த்தையை கூப்பிடுவாங்க. ஒரு குழு உள்ள ஒரு கூழும் கிடையாதுங்க. அப்புறம் எதுக்குங்க உங்களை பேச்சுவார்த்தை எதுக்குங்க கூப்பிடுவாரு எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்றாருங்கிறான். சரி, துரோகம் தான் பண்ணாரு, நான் தான் செய்தியா வெளியிட்டு இருக்கேன், கடுமையா பேசியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா பல பேர் சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தா ரங்கராஜ் பாலண்டார குண்டர் சட்டத்துல கூட தூக்கி போடுவாங்கன்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா எடப்பாடி ரங்கராஜ் பாலண்டார் ஆகிய என்னை வந்து குண்டர் சட்டத்துல தூக்கி போடுறாங்கன்னா, அம்மையார் சசிகலா வந்து ஏப்பா ரங்கராஜ் பாலண்டாரை தூக்கி குண்டர் சட்டத்துல போட்டீங்கன்னு கேட்க போறாங்களா? கேட்கவே மாட்டாங்க. நாங்களா எங்களுக்கு ஆதரவா பேச சொன்னோம்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில தான் பொய் வழக்கில் என்னை தூக்கி உள்ள போட்டாங்க. TTV DHINAGARAN திகார் ஜெயிலில் இருக்கும்போது அவருக்கு மக்கள் செல்வர் TTV DHINAGARAN என்ற பேரவை தொடங்கி நடத்தினேன். அப்ப டிடிவி தினகரனே என்னை வந்து கண்டுக்கல. அதிமுக பொய் வழக்கில் என்னை தூக்கி உள்ள போடும்போது டிடிவி தினகரனே கண்டுக்கல. அந்த கூட இருக்கிறான ஒரு அயோக்கியன் ஜனார்த்தன், அவர்கள் போன்றவர்கள்லாம் அந்த AMMK கட்சி அழிவு நிலைக்கு சென்றது. ஆனால் இன்றைக்கு AMMK ஓரளவு வளர்ந்த நிலைக்கு வந்து கொண்டு இருக்கிறது, மாற்று கருத்துல. ஏனென்று சொன்னால் நீங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள். ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா, TTV DHINAGARAN அவர்களெல்லாம் உங்களையே நம்பி வந்தவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். அப்படி நீங்கள் கைவிடக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் நான் எந்த கட்டத்திற்கும் செய்தி இறங்கி அடிச்சு செய்தி போடுவேன். edappadipalanisamy துரோகம் பண்றாரு, பணத்தை எடுத்து செலவு பண்றாரு. நீங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணுங்க. எவ்வளவு பூமி வாங்கி போட்டுறீங்க, கொஞ்சம் பூமியை வித்துருங்க, வித்து செலவு பண்ணுங்க. 5.5 லட்சம் கோடிங்கிறாங்களே சொத்து, ஓ பன்னீர்செல்வத்துக்கு 1 லட்சம் கோடிங்கிறாங்களே. அப்ப யாரை ஏமாற்ற நீங்கள் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கீங்க? இனி இப்படி ஒரு பணம் நம்மளால சம்பாதிக்க முடியாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் நம்ம வந்து கடைசியில வீட்டு வசதி வாரிய துறையில இருந்து கூட ஓ பன்னீர்செல்வம் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பண்ணாரு. அப்போ அதிமுக ஆட்சினாவே ஊழல் தான், திமுக ஆட்சினாவே ஊழல் தான். இதுல கொஞ்சம் அதிகமா பண்ணுவாங்க, இதுல கம்மியா பண்ணுவாங்க, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்றோம்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தோம்னு சொல்ற அம்மையார் சசிகலா 90% பணிகளை முடித்தேன் என்று எதற்காக சொல்கிறீர்கள்? அந்த 90% எத்தனை சதவீதம் என்று புட்டு புட்டு வச்சு தனித்தனியா சொல்ல முடியுமா உங்களால அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் சொல்லல. உங்களுடைய சின்னம்மா, தியாகத்தலைவி சின்னம்மா, புரட்சி தலைவி சின்னம்மா என்று முகநூலிலும் பதிவு போடுகிற, யூடியூப்லையும் பதிவு போடுகிற உங்களுடைய தொண்டர்கள் கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து எனக்கு தொடர்பு கொண்டு பேசுறாங்க, தென் மாவட்டத்திலேருந்து பேசுறாங்க. எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் போச்சு. சொந்த வீட்டுல இருந்து இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம். செயின், தாலி செயின் போட்டிருந்தாங்க மனைவி, இப்போ வந்து மஞ்ச கயிறு தான் இருக்கு, தோடு மூக்குத்தி எதுவுமே கிடையாது, ஆண்டியா நிக்கிறாங்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அம்மையார் சசிகலா ஒரு லிஸ்ட் எடுத்து என்னுடைய விசுவாசிகளை யார் அந்த 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் உங்களுடைய சொத்துல இருந்து எடுத்து கொடுங்களேன். அப்படி திவாகர் ஒரு வகையிலும் எடுத்து கொடுக்க விட மாட்டார். நான் வந்து TTV DHINAGARAN பேரவை நடத்திட்டு இருக்கும்போது திவாகர்ட்ட ஒரு 2 வேனு பிடிச்சி ஆளுங்களை ஒரு 100 பேத்துக்கு மேலே நான் கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போகும்போது என்ன கும்பல் காமிக்கிறீங்களாங்கிறார். சோத்தை போட்டுவிட்டாங்க. என்னங்க எங்க வீட்டில் சோறு இல்லாத மாதிரி சோத்தை போட்டு அமுச்சு விடுறாரு. ஆக இவர்களெல்லாம் வந்து இவங்க வந்து கள்ளறான், நம்மெல்லாம் கள்ளர்லேயே ரொம்ப கீழான கள்ளறான் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. உங்களுக்கும் அதே ரத்தம் தான், எங்களுக்கும் அதே ரத்தம். சொத்து தான் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வைத்து இத்தனாயிரம் கோடி பலாயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க. சம்பாரிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? இந்த கட்சியை கைப்பற்ற முடியலையே உங்களால. வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணம் இல்லையான்னு இந்த முக்குலத்தோர் இனமே உங்களை பார்த்து காரி துப்புற நிலைமையில இருக்க. ஆனால் TTV DHINAGARAN எவ்வளோ மேலு கொஞ்சம் பழச்சுக்கிட்டார். தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சோனிங்களை உள்ள பார்த்திபன் ஒருத்தர் ஆரம்பிச்சுட்டார். அதே மாதிரி திருச்சி கிழக்கு தொகுதியிலேயோ மேற்கு தொகுதியிலேயோ புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள் வந்து கடுமையாக திமுக விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. ராஜசேகரன் அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றாரு. ராஜசேகருக்கு முசிறி தொகுதி கொடுக்கலாம். செந்தில்நாதன் திருச்சி கிழக்கு தொகுதியிலே மேற்கு தொகுதியிலே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நின்னா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கு. அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரையேறி இனி வருமா? நான் கரையேறி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது கட்சியினுடைய பொதுச் செயலாளராக edappadipalanisamy இருக்கிறார் இல்லைங்கிறதெல்லாம் வேற விஷயம். இப்போ ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஓபிஎஸ் போட்டு கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். அப்படியான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல குறுநில மன்னர்களாக அங்காங்கே இருக்கக்கூடிய இந்த இளங்கோவன் போன்றவர்கள், இந்த KP Munusamy போன்றவர்கள், இவர்களுடைய வாழையெல்லாம் ஒட்ட நறுக்கினா இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு கட்சி தேரும். எடப்பாடி பழனிசாமியே பொதுச்செயலாளராக இருந்துட்டு போயிருங்க, யார் வேணாலும் பொதுச்செயலாளர் இருக்கட்டும். இன்னைக்கு ராமசாமியை முனுசாமி யார் வேணாலும் வரலாம் போகலாம். ஆனால் அதிமுக என்ற கட்சி நிலையானது, நிரந்தரமானது அப்படிங்கிற ஒரு செய்தியை மட்டும் நான் தொடர்ந்து சொல்றேன். ஏன்னா அனைத்து திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இளங்கோவன், KP Munusamy போன்ற சில வாளாற்றக்கூடியவர்கள் எல்லாம் ஒட்ட நறுக்கணும். இங்கேருந்து போய் நீங்க வந்து பொம்பளை சோக்கெல்லாம் கொடுத்து பதவி வாங்கி, பொம்பளையை கூட்டி கொடுத்து பதவி வாங்கி, அந்த கேவலமான வேலைகளை எல்லாம் பல ஒன்றிய செயலாளர்கள் செய்கிறார்கள். பலர் வந்து சீட்டு வாங்குறதுக்கு பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த KP Munusamy, Elangovan போன்றவர்களால் அந்த அதிமுக அழிவு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதிமுகவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதிமுக எதிர்கட்சி வரிசையிலையாவது வலுவா உட்காரணும். ஆளுங்கட்சியா வருது வரலங்கிறது மக்கள் முடிவு பண்ண போறாங்க. ஆனால் இந்த அதிமுக என்றைக்குமே அழியக்கூடாது என்று சொன்னால் அதிமுகவினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி போய் ராமதாஸ் வீட்டுல கூட்டணிக்கு உட்காரக்கூடாது. அம்மையார் பிரேமலதா வீட்டில் போய் உட்காரக்கூடாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி இருந்த இடத்துல இருந்து வாங்க வா அங்க வான்னு சொல்லி கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணாங்க, அந்த மாதிரி திராணியும் தெம்பும் தெல்லும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அது எடப்பாடி பழனிசாமியை துரோகம் துரோகம் துரோகம்னு சொல்லிட்டு வந்தாலும் பணம் கொடுத்து செலவு பண்றாருனாலும் ஓ பன்னீர்செல்வமும் அம்மையார் சசிகலாவும் பணம் கொடுத்து செலவு பண்ணாத முடியாத நிலைமையில இவங்க விளாறுல ரேஷன் கடையில் அரிசி வாங்கி திங்கிறாங்களா, பெரிய குளத்துல ஓபிஎஸ் அரிசி வாங்கி திங்கிறாரா என்னங்கிறது நமக்கு தெரியல ரேஷன் கடையில். அதனால வறுமையின் உச்சத்துல இருக்கீங்களா, பணத்தை எடுத்து சரி இனிமேலாம் வாய்ப்பே கிடையாது, உங்களை நம்பி இனிமேல் யாருமே வரமாட்டாங்க. அப்படியான ஒரு சாத்தியக்கூறுகள் இருந்தால் பாஜக நினைச்சு உங்களை அதிகாரத்துக்குள்ள கொண்டு வந்தாதான். அப்படியே வந்தாலும் இங்க அதிமுக குறவலையை பிடித்து சிங்கம் எப்படி சில விலங்குகளை குறவலையை நெரிக்குமோ அது போல நெரித்து கொண்டிருக்கிறது. அதிமுக முதுகெலும்பு உடைத்து விட்டது. அப்படிங்கும்போது அதிமுக இருக்கக்கூடிய பலர் தன்னுடைய தனிப்பட்ட திறமையால வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களை வந்தால் ஒழிய கட்சி செல்வாக்கு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு என்பது போக போகத்தான் தெரியும். இன்னும் பல்வேறு செய்திகளை அதிமுக, பாஜக, TTV DHINAGARAN, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் போன்ற பல்வேறு செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிட தயாராக இருக்கும். வழக்கம் போல பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் ZHAGARAM TV சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நிறைய பேர்த்துக்கு அந்த செய்தியை பகிருங்க. நன்றி, வணக்கம்.